நீ எழும்பி காரியத்தை நடப்பி, கர்த்தர் உன்னோடு இருப்பாராக என்றார். நல்ல தகப்பனே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். நல்ல நாளுக்காக நன்றி சொல்கிறோம். இந்த 6ஆம் மாதம் முதல் நாளிலே தகப்பனே, எங்க சபைக்கு தேவன் கொடுக்கிற நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி சொல்லுகிறோம். நீ எழும்பி உன் காரியத்தை நடப்பி, கர்த்தர் உன்னோடு இருப்பாராக. ஆண்டவரே, இந்த மாதம் நாங்கள் செய்ய போகிற காரியங்கள் எல்லாவற்றிலும் கூட தேவன் எங்களோடு இருப்பீராக. கர்த்தரை முன்பாக போவீராக. என் காரியங்கள் எல்லாம் உண்மையில போட்டுக்கொண்டு செய்வீராக. என் கையின் பிரயாசங்கள் எல்லாம் கூட கர்த்தரை ஆஸ்வதிப்பீராக. ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை ஆஸ்வதிப்பீராக. கேட்கிறவர்களை பார்க்கிறவர்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த வார்த்தைகளை ஆசீர்வாதமாய் மாற்றித்தாரும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். உட்காருவோம் எல்லாரும் கூட. ஹல்லேலூயா. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். இதுதான் நம்முடைய சபையினுடைய வாக்கு தத்துவம். இந்த மாதம் நீ எழும்பி காரியத்தை நடப்பி, கர்த்தர் உன்னோட இருப்பாராக. ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே கூட தேவன் நம்ம சபை கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காக நான் நன்றி சொல்லுகிறேன். இங்கே நாம் பார்க்கும்போது கூட தாவீதோட வாழ்க்கையிலே கூட ஒரு ஆலயம் கட்ட வேண்டும் என்றதான ஒரு ஆசை அவருக்கு. இன்னைக்கு எத்தனையோ பேருங்களுக்கு பெற்றோர்களுக்கு நினைப்பாங்க, வந்து எப்பவுமே சொல்லுவாங்க, நம்ம நல்லா படிச்சிருக்கணும், நல்லா டாக்டரா இருக்கணும், நல்லா இன்ஜினியரா இருக்கணும் நம்ம நினைச்சிருப்போம். நம்ம வீட்டினுடைய சூழ்நிலையினால நம்மளை அப்பா அம்மா அன்னைக்கு படிக்க வைக்க முடியல. ஆனா இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம், நம்ம தான் படிக்கல, நம்ம பிள்ளைகள் என்ன பண்ணணும், நல்லா படிக்கணும்னு சொல்லி நம்ம கஷ்டப்படுறோம். அவங்களுக்காக எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நம்ம என்ன பண்றோம்னா கஷ்டப்பட்டு பிள்ளைகளுக்காக நம்ம படிக்க வைக்கிறோம். அதே போலதான் அன்னைக்கு தாவீதுக்கு ஒரு ஆசை இருந்தது, ஆலயம் கட்ட வேண்டும் சொல்லி. ஆனா ஆண்டவர் சொன்னாரு, நீ கட்ட வேண்டாம், உன்னுடைய மகன் அந்த ஆலயத்தை கட்டுவான்னு சொல்லி. ஆனா சாலோமன் அந்த ஆலயம் கட்டும் போது அவன் சின்ன பையனா இருந்தான். நான் வந்து அந்த கட்டத்தக்கதான அவனுக்கு அந்த மெச்சூர்டு கிடையாது வந்து. ஆனா ஆண்டவர் அவனோடு இருந்தார். அதுதான் மெயின் வந்து. கர்த்தர் அவனோடு இருந்தபடினால்தான் அந்த ஆலயத்தை கட்டி முடிக்கும்படியாக தேவ உதவி செய்தார். அதுல நீங்க பாத்தீங்கன்னா கூட பாருங்க, வசனம் பாருங்க, 11ஆம் வசனம். இப்போது என் மகன், என் குமாரனே, நீ பாக்கியவானாயிருந்து கர்த்தர் உன்னை குறித்து சொன்னபடியே உன் தேவனாகிய கர்த்தரின் ஆலயத்தை கட்டும்படி அவர் உன்னோட கூட இருப்பாராக. ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. வசனம் பாருங்க, 14 போட்டிருக்கு. இதோ நான் என் சிறுமையிலே கர்த்தருடைய ஆலயத்துக்காக 1,00,000 தாலந்தும் பொன்னையும் 10,00,000 தாலந்து வெள்ளி. என்ன பண்றாருன்னா, தாவீது வந்து எல்லாமே காசெல்லாம் சேர்த்துக்கிறார். இப்போ வந்து சாலோமோன் கட்டும்படியாக தாவீது என்ன செய்யறாருன்னா வந்து அந்த ஆலயத்தை கட்டுமானக்கு எவ்வளவு பணம் எல்லாம் தேவைப்படுமோ அதெல்லாம் என்ன பண்றாருன்னா தாவீது சம்பாதிச்சு வைக்கிறாரு. இப்போ இந்த ஆலயம் வந்து என்ன பண்றாரு, இப்போ வந்து சாலோமோன் கட்டுறாருன்னு சொல்லுவாங்க. வீட்டை கட்டுப்பார். நம்ம நினைக்கிறோம் கொஞ்சம் காசு தான் நினைப்போம் நம்ம வீடு கட்டும் போது. ஆனா அது கட்ட கட்ட பார்த்தா வந்து காசு எங்கேயோ போவோம். வந்து ஒண்ணு சொல்லுவாங்க எல்லாமே வந்து ஒரு நல்லா ட்ரெஸ் வாங்குவோம் வந்து எவ்வளவோ செலவு பண்றோம் கல்யாணத்துக்கு, எவ்வளவோ லட்சம் செலவு பண்ண நல்லா ட்ரெஸ் வாங்குவோம் ஃபர்ஸ்ட் வந்து. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், நல்லா ட்ரெஸ் வாங்கியிருக்கோம், எவ்வளவோ செலவு பண்றோம், ஒரு செருப்பு வாங்குவோம், நல்லா செருப்பான், இல்லை ஷூ வாங்குவோம். அதே மனுஷன் என்ன பண்றான் வந்து நல்லதா வாங்குவோம், நல்லதா வாங்க என்ன பண்றான், ஒவ்வொன்று கூட விலை எங்கேயோ என்னது போய்கிட்டே இருக்கு வந்து. இப்போ வந்து அதே போலதான் ஆலயம் கட்டுறது என்பது சும்மா அது காரியம் கிடையாது. ஒரு வீட்டு கட்டுறதும் ஆலயம் கட்டுறது வந்து ரொம்ப அது கஷ்டமான காரியம்தான். ஆனா அந்த பொறுப்பை வந்து ஆண்டவர் சாலோமோன் கையில கொடுத்திருக்காரு இப்போ வந்து. ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆலயம் சொன்னாவே சாலோமோன் தான் ஞாபகம் எல்லாருக்குமே வந்து. ஏன்னா சாலோமோன் வந்து ஆலயம் கட்டினானா வந்து எதுக்காக ஆண்டவர் வந்து சாலோமோன் கட்ட சொன்னாருன்னா ஞானமா, அவனுக்கு இல்ல ஞானம் மட்டும் இல்லை, அந்த ஆலயம் கட்டுமான பணிக்காக என்ன சொல்றாரு பாருங்க, அங்க அந்த வசனம் பாருங்க, வசனம் பாருங்க, 15ல போட்டிருக்கு பாருங்க. வேலை செய்யத்தக்க திரளான சிற்பாசிர்களும் தச்சரும் கல்சரும் எந்த வேலையிலும் நிபுணர்களுமா உன்னோடு இருக்கிறார்கள். நல்லா அந்த பிளான் நல்லா சொல்ற, நல்லா கட்டும்படியான கொத்தனராகட்டும், இன்ஜினியரிங் ஆகட்டும், கார்பெண்டர் ஆகட்டும், எல்லாமே ஆண்டு சொல்றாரு நல்லவங்களாம் என்ன பண்றவனுக்கு கொடுத்துருக்கேன். இந்த ஆலயம் எப்படி தெரியுமா வந்து கோல்டா ஃபுல்லா அந்த மேல போட்டிருக்கு, தங்கம் வெள்ளி இதெல்லாம் வச்சு என்ன பண்ணிருக்காங்கன்னா வந்து எனக்கு வந்து இந்த ஆலயம் கட்டிருக்காங்க. இப்போ வந்து எல்லாமே ரெடியா இருக்கு இப்போ. ஆனா ஆண்டவர் சொல்றாரு சாலோமோனை பார்த்து, நீ எழும்பி காரியத்தை நடப்பி. அவன் யோசிக்கிறான், இந்த ஆலயம் எப்படி நான் கட்டுவேன் தெரியல ஆண்டவரே, உமக்கு வானம் சிங்காசனம் பூமி பாதப்படி, உமக்கு நான் எப்பேற்பட்ட ஆலயத்தை என்னால கட்ட முடியும் என்று யோசிக்கிறான் வந்து. ஆனா ஆண்டவர் சொல்றாரு அவனை பார்த்து, நீ எழும்பி என்ன பண்ணு, உன் காரியத்தை நடப்பி. ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம் செய்யலாம், ஆரம்பிக்கலாம், பண்ணலாம் நினைக்கிறோமா ஒரு காரியம் கூட ஆண்டவர் சொல்றாரு எழும்பி செய்யுங்கன்றார் வந்து. ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மோடு இருப்பாரா. நீ எழும்பி காரியத்தை நடப்பி, கர்த்தர் உன்னோடு இருந்து அந்த காரியத்தை செய்து முடிப்பார். ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்முடைய வேலையாகட்டும், நம்ம வீட்டுல பிள்ளைகளோட படிப்பு காரியங்களாகட்டும், திருமண காரியங்களாகட்டும், அது வேலையாகட்டும், எதுவானாலும் நம்ம நினைக்கிறோம் ஆண்டவரே என்ன செய்ய போறேன்னு தெரியல. ஆண்டவர் சொல்றாரு, நீ காரியத்தை நடப்பி. பைபிள்ல போட்டிருக்கு ஸ்தோத்திரம், பிரயாசப்படுகிறவனுடைய ஆத்துமா செழிக்குமா. நிறைய பேர் எனக்கு பிரயாசப்படணும், நம்ம பிரயாசப்பட்டாதான் ஆண்டவர் அது வாய்க்க பண்ணுவாரா வந்து.
பைபிள்ல கூட சும்மா கிடையாது. பள்ளங்கள் வெட்டுங்கள். நம்ம வெட்டுறது நம்ம வேலை, ஆண்டவர் நிரப்புவார். நம்ம வெட்டாம அவர் நிரப்ப மாட்டார். வந்து நம்ம செய்ய வேண்டிய காரியங்களே நம்ம செய்யணும். அதான் சொல்றாரு இங்க வந்து, நீ எழும்பி உன் காரியத்தை நடப்பி. ஆண்டவர் இந்த புதிய மாதத்திலே கூட ஸ்தோத்திரம், ஒரு புதிய காரியத்தை தேவன் வாழ்வில் செய்வாராக. நம்ம காரியங்களை நடப்பிப்போம், நம்ம செய்வோம், நம்ம தொடங்குவோம். அதை கர்த்தர் நல்லபடியாக ஆசீர்வாதமாக அந்த காரியங்களை வந்து ஆண்டவர் முடிப்பார். ஒரு புதிய துவக்கம், புதிய காரியங்களை நம்ம செய்யும்படியான தேவன். பைபிள்ல போட்டிருக்கு, சாலோமோன் நாட்களிலே தேசம் அமைதியா இருந்ததாம். ஹல்லேலூயா. அமைதியா இருந்தது, யுத்தமே இல்லாம இருந்ததாம். அது மாதிரி கர்த்தர் நமக்கு அனுகூலமான வழிகளை நமக்கு உண்டாக்கி தருவார். ஹல்லேலூயா. நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு, அடுத்த லெவலுக்கு நம்ம போகும்படியாக கர்த்தர் அதுக்கேற்ற வழிகளை திறந்து நம்மை எல்லாவற்றிலும் கடக்கும்படியாக கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக.